சர்விக்கல் கேன்சர் வந்து ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, HPV infection. So HPV infection வந்து யூஸ்வலி வந்து செக்ஷுவலி தான் ட்ரான்ஸ்மிட் ஆகும். அது பாடி டு பாடி கான்டாக்ட்னால ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ எப்போ ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வரலாம் அப்படின்னா, ஹைஜீனிக்காக இல்லை, ஸோ வந்து ரொம்ப வந்து பேட் எல்லாமே ரெகுலராக சேஞ்ச் பண்ணலை, கரெக்டாக வாஷ் பண்ணலை, இல்லை அகெயின் மென்னோ விமனோ வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் வச்சுருக்காங்க, இல்லை ப்ராப்பராக வந்து பேரியர்ஸ், அதாவது காண்டம்ஸ் யூஸ் பண்ணலை, மென் ஆகட்டும் விமன் ஆகட்டும் அப்படின்னா அவங்களுக்கு ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஹெச்பிவி வந்து ப்ரொலாங்டாக இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது, இன்ஃபெக்ஷன் வந்ததுலேருந்து 10, 20, 30 வருஷத்தில் எப்போ வேணாலும் கேன்சராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சர்விக்ஸ் கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேஷண்ட் காமனாக கேட்குறது, ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறமேல்ட்டு நாங்கள் வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா? இது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமன் கேள்வி தான். செக்ஷுவல் ஆக்டிவிட்டினால கேன்சர் வராது, ஓகேங்களா? ஈவன் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் அவங்க வந்து கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். பட் பிஃபோர், அதாவது சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணுறவங்க, இதெல்லாம் வந்து ப்ராப்பரான ஹைஜீனிக் ப்ராக்டிசஸ், அதே மாதிரி காண்டம்ஸ் யூஸ் பண்ணுறது அண்ட் நிறைய மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது மூலயமா நம்ம சர்விக்ஸ் கேன்சர் ரிஸ்க் ஃபேக்டரை இன்னும் குறைக்கலாம்.